என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தம் ஆன வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தம் ஆன சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான்மொழி கண்ணீர். வணங்குதலுக்குரிய விழா தலைவர் திருமிகு கிருஷ்ணன் அவர்களே, மருத்துவர் அவர்களே, இங்கே விழாவில் நூல்களை பெற்று மகிழ்வுரை நிகழ்த்தியிருக்கிற சான்றோர்களே, விஜயா பதிப்பக நிறுவனர் அண்ணன் வேலாயுதம் அவர்களே, இன்றைய விழாவின் மைய விசையாக விளங்குகிற மகேஸ்வரி சத்குரு அவர்களே, திரண்டிருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தொடக்கத்தில் இது 4 புத்தகங்களுடைய வெளியீட்டு விழாவாகத்தான் தொடங்கியது. ஆனால் நம்முடைய முத்துமணி அவர்கள் தன்னுடைய குறுந்தானியம் புத்தகத்தை பற்றியும் இங்கே விரிவாக பேசியிருப்பதால் இது 5 புத்தகங்களுடைய வெளியீட்டு விழாவாக மாறியிருக்கிறது. அவர் விருதுநகரிலிருந்து வந்திருப்பதால் வெகு நேரம் பேச வேண்டியிருக்கிறது என்று சொன்னார். நான் பாப்பநாயக்கன்பாளையத்தில் என் அலுவலகத்திலிருந்து தான் வந்தேன். அதனால் அதற்கு தகுந்த மாதிரியாக பேசுவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு இயக்கம் தொடங்குவதும் சில நூல்கள் வெளியிடுவதும் தமிழினுடைய நன்னிமித்தங்களாக நிகழக்கூடியவை. மகேஸ்வரி சத்குருவை பொறுத்தவரையில் அடிப்படையில் அவர் இலக்கியத்தின்பால் அளவு கடந்த அன்பு கொண்டவர். எந்த துறையில் நாம் ஈடுபடுகிறோமோ அந்த துறையின் மேல் நமக்கு அன்பு இருந்தால் அதன் விளைவாக ஆர்வம் பிறக்கும். ஆர்வம் அந்த துறையிலே பிறந்து விட்டால் நாம் கனவிலே கருதி பார்க்காதவர்களிடம் கூட தானாக ஒரு நட்பும் தொடர்பும் உருவாகும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு என்று சொன்னார். இந்த திருக்குறளை ஜெயகாந்தன் சொல்லி நாம் கேட்க வேண்டும். அவர் அன்பீனும் ஆர்வம் உடைமை என்று சொல்லிவிட்டு அது ஈனும் என்பார். அது பார்த்துக் கொள்ளும். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அது உரிய வெற்றிகளை வளர்ச்சிகளை எல்லாம் கொண்டு வந்து தரும் என்று திருவள்ளுவர் குறிப்பிட்டாரே, அந்த வளர்ச்சி பாதையிலே வந்து கொண்டிருப்பவர் தான் மகேஸ்வரி சத்குரு அவர்கள் என்பதை நான் முதலில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பு, ஒரு துறையின் பால் கொண்ட அன்பு, அதில் இருக்கக்கூடிய ஆர்வம், இவையெல்லாம் சேர்ந்து அவர் திறமைக்கு ஒரு வடிவம் கொடுத்திருக்கிறது.
அவருடைய மற்ற இரண்டு புத்தகங்களை நான் ஏற்கனவே வாசித்து அணிந்துரையும் கொடுத்திருக்கிறேன். யாவர்க்குமாம் என்கிற நூலுக்கும் சரி, தித்தித்திருக்குமோ என்கிற நூலுக்கும் சரி. யாவர்க்குமாம் என்பது சைவ திருமுறைகளின் பல்வேறு அம்சங்களை ஒரு சேர தொகுத்து தந்திருக்கும் ஒரு புத்தகம். நாயன்மார்களுடைய வாழ்க்கை பற்றி தனியாகவும் அவர்கள் அருளிச் செயல்களை தனியாகவும் தேடி பார்க்க வேண்டிய நிலையில் அதற்கு ஒரு புகுமுகமாக நூல்முகமாக இரண்டையும் இணைத்து யாவர்க்குமாம் என்கிற தலைப்பில் அவர் தொகுத்து கொடுத்திருக்கிறார். அதில் திருமுறைகள் பற்றிய தன்னுடைய பார்வைகளையும் பதிவு செய்திருக்கிறார். அதே போல தித்தித்திருக்குமோ என்பது ஆண்டாள் நாச்சியாருடைய அருமையான வாசகம். எப்படி யாவர்க்குமாம் என்பது திருமந்திரத்தினுடைய ஒரு அருமையான சொல்லோ, அதுபோல கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ என்கிற அந்த அருமையான பாசுரத்திலிருந்து தித்தித்திருக்குமோ என்கிற கேள்வியை மையமாக வைத்து ஆழ்வார்களுடைய அருளி செயல்களையும் அவர்களுடைய வரலாறுகளையும் அந்த நூலிலே அவர் தொகுத்திருக்கிறார். மற்ற இரண்டு நூல்கள், சுடர் திருவடி என்பது அவருடைய ஆன்மீக இலக்கிய கட்டுரைகள். அந்த கட்டுரைகளிலே கூட அதிகம் வழக்கில் இல்லாத அறப்பளீஸ்வரர் சதகம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களை பற்றி, தமிழ் தாத்தாவுடைய குருநாதர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய குசேலோபாக்கியானம் பற்றி, இன்ன பிற நூல்களை பற்றியெல்லாம் அதில் இருக்கக்கூடிய சுவையான பகுதிகளை அவர் எழுதியிருக்கிறார். தமிழினுடைய மைய வெளிச்சம் பாயாத அந்த அபூர்வ இலக்கியங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சுடர் திருவடி என்கிற நூலை ஒரு பார்வை பார்த்தால் நமக்கு அது தேவையான தகவல்களை தரும். அநேகமாக தினகரன் ஆன்மீக இதழில் அவர் எழுதிய தொடர் கட்டுரைகளாக இவை இருக்கக்கூடும் என்பதை என்னுடைய நண்பர் கிருஷ்ணா கொடுத்திருக்கக்கூடிய அணிந்துரை வாயிலாக நான் அறிந்து கொண்டேன். நண்பர்களே, அருளாளர்களுடைய அருளி செயல்களாகட்டும், தமிழ் இலக்கிய வாணர்களுடைய படைப்புகளாகட்டும், இவற்றையெல்லாம் நாம் அணுகி பார்க்கவும் நுணுகி பார்க்கவும் சில திறப்புகள் தேவையாயிருக்கின்றன. இந்த புத்தகத்திலே கூட பெரியாழ்வாருடைய ஒரு பாடலை மகேஸ்வரி மேற்கோள் காட்டியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் ஒரு அழகான வரி அவர் எழுதியிருக்கிறது. அந்த அவதானம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது.
கண்ணனுடைய விளையாடல்களை, அவன் கால்நடைகளை மேய்த்த வண்ணம் அவன் விளையாடிய முறைகளை எல்லாம் எழுதுகிற போது மகேஸ்வரி சொல்லுகிறார், கண்ணனோடு சேர்ந்து ஆழ்வாரும் விளையாடி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். எப்பொழுதுமே ஒரு கவிஞன் தான் வேறு தான் பாடுபொருள் வேறு என்கிற நிலையை கடக்கிற போதுதான் அந்த படைப்பு சிறக்கிறது. மகாகவி பாரதி குயில் பாட்டு எழுதினார். அந்த குயில் பாட்டை பாரதி எந்த நிலையிலிருந்து எழுதினார் என்பதை கவியரசர் கண்ணதாசன் ஒரு தனிக்கவிதையிலே குறிப்பிடுகிறார். ஓராயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே ஓர் குயிலை கண்டானடி பாரதி உடன் குயில் ஆனானடி என்று கண்ணதாசன் எழுதுகிறார். அப்படியானால் எதை பாடுவதற்கு மேற்கொள்கிறோமோ அதுவாகவே மாறிவிடுவது என்பது ஒரு சிறந்த படைப்புக்கான தூண்டுகோல் என்கிற அடிப்படையில் ஆழ்வார்கள் கண்ணனோடு சேர்ந்து விளையாடிய ஒரு அனுபவத்தை பெற்றது போல இந்த படைப்புகளை தந்திருக்கிறார்கள் என்கிற மகேஸ்வரியினுடைய அந்த அவதானம், அந்த கவியுளம் காணுதல் என்கிற பாங்கிலே அமைந்திருக்கிற ஒரு சிறப்பை நான் பார்த்தேன். அதை சொல்லிவிட்டு அவர் ஒரு அருமையான ஆழ்வார் பாசுரத்தை மேற்கோள் காட்டுகிறார். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்தன்னை புறம்புல்குவான் ஆழியான் வந்தன்னை புறம்புல்குவான் என்பது அந்த பாட்டு. அது எந்த சூழலில் பெரியாழ்வார் பாடுகிறார் என்றால், தன்னை கண்ணனுடைய தாயாக கற்பனை செய்து கொள்கிறார். வேறொன்றுமில்லை, பெரியாழ்வாராகிய தாய் வாசலிலே உட்கார்ந்திருக்கிறாள். பின்னாலிலிருந்து வந்து கண்ணனாகிய குழந்தை பின்னாலிலிருந்து அந்த குழந்தையை வந்து தாயை கட்டிக்கொள்கிறது. அப்ப அந்த பையன் உள்ள என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு அந்த அம்மா கண்டுபிடிக்கிறார். மேல உரியிற வெண்ணெய் இருக்கு, உரலை கவிழ்த்து அது மேல ஏறி அந்த பாலை எடுத்து குடிச்சிட்டு இந்த தடாவில் இருந்த வெண்ணையை தின்னுட்டு தான் செய்த தவறுக்காக அம்மா தன்னை திட்டிவிடக் கூடாதே என்பதற்காக அவளை சமாதானம் செய்வது போல் பின்னாலிருந்து வந்து கட்டிக்கொள்கிறானா அந்த குழந்தை. இப்ப இந்த பாட்டுக்குள் நீங்கள் நுழைந்து பார்த்தால் பல நயங்கள் பல ரசனைகள் வெளிப்படும். அந்த உரலை அவன் கவிழ்த்த போதே இந்த வேலையை பார்க்கிறான்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்கான். இன்னொன்று, தான் என்னதான் பாலை திரும்ப திரும்ப புகட்டினாலும் திருடி குடிச்சாதான் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சின்னு அவனுக்கு தெரியும். அதனால் என்ன செய்கிறாள், பாலை ஊற்றி வைக்கிற போது அதுல சக்கரை போட்டு ஊட்டி வைக்கலாம். தித்தித்த பாலும் என்று எழுதுகிறார் ஆழ்வார். பாலை எடுத்து குடித்தான் இல்ல, தித்தித்த பால். என்ன காரணம்? தன் பிள்ளைக்கு இதுதான் உகப்பு என்று அந்த பெரியாழ்வார் என்ற தாய்க்கு தெரிந்திருக்கிறது. தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும். சரி, பாலை இவள் தயாராக வைத்தால் வெண்ணையும் தின்னான் எப்படி தெரியும்னா, அது ஒரு அழகு. அந்த குழந்தை பின்னால் இருந்து வந்து கட்டி கொள்ளுகிறது. அந்த தாயின் முதுகில் அந்த குழந்தையினுடைய சின்ன வயிறு அழுந்தும் போது அதற்கு ஒரு ஏப்பம் வருகிறது. அந்த ஏப்பத்தில் பால் வாசனை வருகிறது. பின்னாலிருந்து தாயை கட்டிக்கொள்ளுகிறான் இல்லையா, அந்த பிஞ்சு விரல்கள் தாயின் நாசியின் பக்கம் பட அது வெண்ணெய் வாசனை வருகிறது. பால் சாப்பிட்டிருக்கிறான், வெண்ணெய் சாப்பிட்டிருக்கிறான் என்பதை இந்த தாய் கண்டறிகிறார். இவ்வளவு நயங்களை நுட்பங்களை ஒரு பாடலுக்குள்ளே வைத்து ஆழ்வார்கள் கண்ணன் என்கிற அற்புதத்தை அனுபவிக்க நமக்கு கற்றுக் கொடுத்தார். அப்படி தேர்ந்தெடுத்த பாடல்களை, எந்தெந்த பாடல்களை எல்லாம் தொட்டால் நாம் இன்னும் தேடிக்கொண்டே போவோமோ அது போன்ற பாடல்களை எல்லாம் தொகுத்து இந்த நூல்களின் வழியாக நமக்கு மகேஸ்வரி வழங்கியிருக்கிறார். இதில் இன்னொரு நூல் குட்டி தேவதைகள் என்பதாகும். இது ஏறக்குறைய இவர் பள்ளிகளிலே போய் பேசியதனுடைய விளைவாக இருக்கக்கூடும். ரொம்ப அருமையான வழிகாட்டுதல் நூல் என்று நான் இதை சொல்லுவேன். ஏனென்றால் இந்த புத்தகத்தை நான் முழுக்க ஒரு முறை புரட்டி விட்டேன், கொஞ்சம் வாசித்திருக்கிறேன். நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு நம்ம அதனுடைய திறமைகள் வளரக்கூடிய வயதுன்னு ஒன்று சொல்லுவோம். ஆங்கிலத்தில் ஃபார்மேஷன் இயர்ஸ் என்று சொல்லுவார்கள். அதை ஒரு தனி அத்தியாயமாக தனித்திறன் மேம்படும் பருவம் என்று எழுதுகிற போது மகேஸ்வரி சில வழிகாட்டுதல்களை சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நம்முடைய வேர்ல்டு is flat என்கிற நூலை எழுதிய அறிஞர் ஒன்றை சொன்னார். இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு என்ன ஒரு பெரிய சிரமம் வரும்னா, ரொம்ப சின்ன இளம் பெற்றோர்களுக்கு குழந்தைகள் பிறப்பார்கள். அவங்க நியூக்ளியர் ஃபேமிலி, தனியாகவும் போயிடுவாங்க. வழிகாட்ட பெரியவங்க வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிரமம். அந்த குழந்தையை எப்படி கையாளுவது என்று கூட தெரியாத இளம் பெற்றோர்கள் கைகளில் குழந்தைகள் இருக்கும் என்று அந்த புத்தகம் ஒரு கணிப்பை சொல்லியிருந்தது. இப்போ குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிற போது அது ஒரு ஆட்டோவில் ஏற்றி நம்ம அனுப்பிடுவோம், அல்லது வேன்ல ஏற்றி அனுப்பிடுவோம். நிறைய குழந்தைங்க அழுதுகிட்டே போகும், அழுதுகிட்டே டாட்டா சொல்லுவோம். நீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு அதை பார்க்குறப்பெல்லாம் பெரியாழ்வாரோட ஒரு வரி ஞாபகத்துக்கு வரும். தந்தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவர் தரிக்க இல்லார் அப்படின்றார். குழந்தைங்க அழுதுகிட்டே பள்ளிக்கூடம் போனா அன்னைக்கு பூரா அந்த அம்மாவுக்கு வேற வேலை ஓடாது. தந்தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவர் தரிக்க இல்லார் என்கிறார். அப்படி நாம் அனுப்பிவிடக்கூடிய நிலையிலே அந்த குழந்தைகளுக்கு என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒரு நல்ல பட்டியலை மகேஸ்வரி கொடுத்திருக்கிறார். தங்கள் சீருடைகளில் அழுக்கு இருந்தாலோ, கால் ஷூக்களில் பாலிஷ் இல்லாமல் அல்லது சாக்ஸ் அழுக்கோடு இருப்பதாலோ குழந்தைகள் கவலை அடைகிறார்கள். ஆட்டோக்கள் அல்லது பள்ளி வாகனங்களில் வருகிற குழந்தைகள் தங்கள் உரையாடலை கேலியும் கிண்டலுமாக தொடங்குகிறார்கள். வீட்டில் பெற்றோரிடம் திட்டு வாங்கி வருகிற குழந்தைகள் அன்று நாள் முழுவதும் முகவாட்டத்தோடே இருக்கிறார்கள். முந்தைய நாள் வீட்டு பாடங்களை முடிக்கவில்லை என்றால் என்ன சொல்வது என்ற சிந்தனையை முகத்தில் தேக்கிய வண்ணம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்ப எல்லா வயதினருக்கும் சில அழுத்தங்கள் இருக்கின்றன. அது அரும்பு பருவம் தொடங்கி முதிய பருவம் வரையில் வாழ்வினுடைய பல அழுத்தங்களுக்கு எல்லா பருவத்தினரும் ஆளாகிறார்கள் என்றாலும், இந்த திறன் உருவாகும் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை முடிந்த அளவு கட்டுக்கள் குறைவாக, அழுத்தங்கள் குறைவாக வளர்க்க வேண்டும் என்பது போன்ற வழிகாட்டுதல்கள் எல்லாம் இந்த குட்டி தேவதைகள் என்கிற இந்த நூலிலே காண கிடைக்கிறது. அதுபோல் ஒரு கலை நிகழ்ச்சியிலே வந்த ஒரு குழந்தை எப்படி பேசியது என்பதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவை அவர் எழுதியிருக்கிறார். எனக்கும் அப்படி ஒரு அனுபவம் உண்டு. நான் பள்ளியிலே ஆண்டு விழாக்களில் சிறப்பு விருந்தினராக போகிற போது பேசிவிட்டு அந்த பிள்ளைகள் நடத்துகிற கலை நிகழ்ச்சிகளை கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பார்க்க சொல்வார்கள். அது நமக்கு விருப்பமான ஒன்றுதான். அதில் முயல் வேஷம் போட்டுக்கொண்டு 10 குழந்தைகள் ஆடுகின்றன. அந்த குழந்தைகள் ஆடுகின்றன என்றால் அவை சரியாக ஆட வேண்டும் என்று அவையினருக்கு தெரியாமல் ஒரு மறைப்பிலே நின்று கொண்டு ஒரு ஆசிரியை ஆடிக்கொண்டிருப்பார். அந்த ஆசிரியை பார்த்து கொண்டு தன் ஆட்டம் சரிதானா என்று குழந்தைகள் சரிபார்த்து கொண்டே ஆடும். அதுல ஒரு முயலுக்கு காது தனியா கழண்டு விழுந்துருச்சு. அந்த குழந்தை அந்த காதை கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நிற்கிது. அந்த ஆசிரியை ஆடிக்கொண்டே அந்த குழந்தையை பார்த்து அதை கீழே போட்டுன்னு சைகை செய்கிறார். மற்ற குழந்தைகள் ஸ்தம்பித்து நின்று விட்டன. ஏன்னா அது புது அபிநயமா இருக்கு, டீச்சர் சொல்லியே கொடுக்கல. அந்த ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்ததை எல்லா குழந்தைக்கும் ஆனது என்று அந்த பிள்ளைகள் நினைத்துக் கொள்கின்றன. குழந்தைகள் எதை செய்தாலும் அழகாகத்தான் இருக்கும். அதனால்தான் இந்த குழந்தைகளை பற்றி எழுதுகிற போது ஈரோடு தமிழன்பன் எழுதினார், குழந்தை சிரமப்பட்டு ஒரு சொல்லை உச்சரிக்க முயற்சி செய்யும்.
உதடு குவித்து முயலும். அப்போது என்ன நடக்கிறது என்று தமிழன்பன் எழுதினார். குழந்தைகளே, அழகிய உங்கள் ஆரஞ்சு சுளை அதரங்கள் உச்சரிக்க குவியும் பொழுது மொழியின் கன்னம் முத்தத்தால் சிவந்து விடுகிறது என்று தமிழன்பன் எழுதினார். எனவே கவிஞர்கள், படைப்பாளர்கள் குழந்தைகளுக்கு அணுக்கமானவர்கள், நெருக்கமானவர்கள். குழந்தைகள் உலகத்தில் கடவுச்சீட்டு வாங்காமலேயே கால் பதிக்கக்கூடிய உரிமை கவிஞர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் உண்டு. அவர்கள் நுணுகி பார்க்கக்கூடிய அம்சங்கள் எல்லாம் பிள்ளைமை என்கிற ஒரு அருமையான பருவத்தினுடைய நுட்பங்களை வெளிப்படுத்துவதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த 4 நூல்கள், அவற்றில் சைவம் சார்ந்த ஒரு நூல், வைணவம் சார்ந்த ஒரு நூல், சைவம் வைணவம் உள்ளிட்ட அறு சமயங்களினுடைய வெவ்வேறு தத்துவ தெரிப்புகளை சுட்டிக்காட்டுகிற மூன்றாவது நூல், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொல்வது போல தெய்வங்களை கொண்டாடுகிற வரிசையிலேயே குழந்தைகளை கொண்டாடுவதாக ஒரு நூல் என்று பொருத்தமாக இந்த நூல்கள் அமைந்திருக்கின்றன. இந்த நூல்கள் வாசகர் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற வேண்டும் என்றும், இன்று திரு கிருஷ்ணன் அவருடைய ராசியான கரங்களால் தொடங்கப்பட்டிருக்கிற தமிழ் மதுரம் அமைப்பு அது எல்லா வெற்றிகளையும் பெற வேண்டும் என்றும் எல்லாம் அல்ல அபிராமி அன்னையை பிரார்த்தித்து இந்த உரையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி.